இஸ்லாமியர்கள் கட்சி தொடங்கினால் அது இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான். அதாவது ஒரு கட்சிக்கு இஸ்லாமியர் தலைமை தாங்கினால் அது இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான். ஒரு கட்சிக்கு dhalith சமூகத்தை சார்ந்தவர் தலைமை தாங்கினால் அது தலித்துகளுக்கு மட்டும்தான். கிறித்தவர் ஒருவர் தலைமையில் கட்சி தொடங்கினால் அது கிறித்தவர்களுக்கு மட்டும்தான் என்கிற ஒரு பார்வை இந்த சமூகத்தில் ஏற்கனவே நிறுவப்பட்டு விட்டது. முஸ்லீம் தலைமை தாங்குகிற கட்சிகளில் முஸ்லீம் அல்லாதவர்கள் இணைவது பெரும்பாலும் இல்லை. இந்த சமூக கட்டமைப்பு அப்படி உள்ளது. ஒரு dhalith தலைமையில் இயங்குகிற கட்சியில் அது என்னதான் பொது நீரோட்ட களத்தில் இறங்கி பணியாற்றினாலும் கூட dhalith அல்லாதவர்கள் இணைவதிலே பெரும் சிக்கல் இருக்கிறது. ஒரு கிறித்தவர் தலைமை தாங்குகிற கட்சி என்றால் அது கிறிஸ்தவர்களுக்கான கட்சி. இந்த அடையாளங்கள் இல்லாத வேறு யார் கட்சி தொடங்கினாலும் அது அனைவருக்குமான கட்சி. இது இந்த சமூகத்தில் ஏற்கனவே நிறுவப்பட்டிருக்கிற ஒரு நிலையாக உள்ளது. இதை தகர்த்து பொது நீரோட்டத்தில் நாம் இணைவது என்பதே ஒரு போராட்டமாக இருக்கிறது. அந்த களத்தில் இன்றைக்கு படிப்படியான வெற்றிகளை பெற்று வருகிற இயக்கமாக நான் sdpi கட்சியை பார்க்கிறேன். இதற்கு முன்பெல்லாம் இஸ்லாமியர்கள் கட்சி என்றால் அது இஸ்லாமியர்களின் பிரச்சனைகளை மட்டும் பேசும். dhalith மக்களுக்கு எங்கேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அதை பற்றி அது கவலைப்படாது, அல்லது பிறருக்கு ஏதேனும் சிக்கல் என்றால் அது பற்றி அது பேசாது என்கிற ஒரு நிலை இருந்ததும் உண்மைதான். அதை வழிநடத்தக்கூடிய தலைவர்களின் பார்வையும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் அதை தாண்டி எல்லா தரப்பு மக்களுக்காகவும் எல்லா பிரச்சனைகளுக்காகவும், குறிப்பாக விளிம்பு நிலை சமூகத்தினருக்காக, சிறுபான்மையினருக்காக, பெண்களுக்காக என்று அனைத்து களங்களிலும் தம்முடைய பங்களிப்பை கவனமாக செய்ய வேண்டிய பொறுப்பை உணர்ந்து இன்றைக்கு sdpi மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை நான் உற்று கவனித்து வருகிறேன், பாராட்டுகிறேன்.
Social Democratic Party of India என்று இந்த கட்சிக்கு பெயர். இதில் எந்த இடத்திலும் இஸ்லாம் என்கிற சொல் இல்லை, முஸ்லீம் என்கிற சொல் இல்லை. ஆனாலும் இது முஸ்லீம் கட்சி என்கிற ஒரு பார்வை சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இதில் இந்த மூன்று சொற்களில் எந்த இடத்திலும் dhalith என்ற அடையாளம் கிடையாது. விடுதலை என்பது dhalith அடையாளம் அல்ல, சிறுத்தைகள் என்பது dhalith அடையாளம் அல்ல. ஆனாலும் இதை dhalith கட்சி என்று பார்க்கிற ஒரு பார்வை இருக்கிறது. இது ஒரு சோசியல் ஸ்டிக்மா, இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டிக்மா. இப்படிப்பட்ட இடர்பாடுகள் அல்லது சிக்கல்கள் விளிம்பு நிலை சமூகத்தினருக்கு உள்ளது. தலித்தாக இருந்து தலைமை தாங்கினால் அந்த சிக்கல், முஸ்லீமாக இருந்து ஒரு கட்சிக்கு தலைமை தாங்கினால் அந்த சிக்கல். அதை உடைத்தெறிவதற்காக நாம் எடுக்கிற முனைப்பு, முயற்சி என்பது வேறு எவருக்கும் இல்லாத பெரும்பாடு. Social Democratic Party of India என்கிற இந்த கட்சி சோசியல் டெமோக்ரஸி என்கிற சமூக ஜனநாயகத்தை முதன்மைப்படுத்துகிறது. சமூக ஜனநாயகம் என்ற ஒரு ஜனநாயகம் உண்டா? உண்டு. ஜனநாயகம் என்றால் பொதுவாக அரசியலில்தான் அது உண்டு என்கிற பார்வை இருக்கிறது. பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெறுகிறவர்கள் ஆட்சி அமைக்கலாம். நாற்பத்தொன்பது வாக்குகளை பெற்றவர்கள் தோற்றவர்கள், ஐம்பத்தோரு வாக்குகளை பெற்றவர்கள் வெற்றி பெற்றவர்கள். இதுதான் ஜனநாயகம் என்பதுதான் ஒரு மேலோட்டமான பார்வையாக, ஒரு புரிதலாக இருக்கிறது. பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி என்பது ஒரு மேலோட்டமாக நாம் புரிந்து கொண்டிருக்கிற ஒன்று. ஆனால் சோசியல் டெமோக்ரஸி என்பதை நாம் விவாதி விவாதிப்பதும் இல்லை, புரிந்து கொள்வதும் இல்லை. ஆகவே இந்த கட்சி சமூக ஜனநாயகத்தை முதன்மைப்படுத்தி கட்சியின் பெயராகவே அதை முன்னிறுத்திருக்கிறது. சோசியல் டெமோக்ரஸி என்ன? சோசியல் டெமோக்ரஸி, சமூக ஜனநாயகம் என்பது என்ன? இந்து முஸ்லீம் என்கிற பாகுபாடு கூடாது, மனிதர்கள் அல்லது இந்தியர்கள் என்கிற ஒரு பார்வை வேண்டும். இந்து கிறிஸ்தவர் என்கிற பாகுபாடு கூடாது, உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்கிற பாகுபாடு கூடாது, ஆண்கள் பெண்கள் என்கிற பாகுபாடு கூடாது. இப்படி சமூக அடையாளங்களின் பெயரால் ஒரு எதேச்சதிகாரம் இருக்கக்கூடாது, பாசிசம் இருக்கக்கூடாது.
இந்துக்கள் பெரும்பான்மை, எனவே இந்துக்கள் தான் இந்தியாவை ஆள வேண்டும் என்ற கருத்து கொண்டிருந்தால் அது சமூக ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஆதிக்க சாதியினர் தான் இங்கே நாட்டை ஆள வேண்டும், ஒடுக்கப்பட்ட சாதிகள் ஒடுக்கப்பட்டு தான் கிடக்க வேண்டும் என்ற கருத்து மேலோங்கினால் அது சமூக ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஆகவே சாதி ஒழிப்பு என்பதுதான் சமூக ஜனநாயகம், சமூக நீதி என்பதுதான் சமூக ஜனநாயகம், சிறுபான்மையினரின் பாதுகாப்பு என்பதுதான் சமூக ஜனநாயகம். அப்படிப்பட்ட சமூக ஜனநாயகத்தை உயர்த்தி பிடிப்பதற்கென்று ஒரு கட்சி, அதுதான் sdpi. பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்கிற முழக்கத்தை இந்த கட்சி முன்வைக்கிறது. பசியிலிருந்து விடுதலை என்றால் வறுமை ஒழிப்பு, பயத்திலிருந்து விடுதலை என்றால் பாசிச எதிர்ப்பு. பசியிலிருந்து விடுதலை, அனைவருக்கும் உணவு வேண்டும், அனைவரும் பசியில்லாமல் இங்கே வாழ வேண்டும் என்றால் அதிலே முதலாளித்துவ எதிர்ப்பும் இருக்கிறது, பாட்டாளி வர்க்க விடுதலை அடங்குகிறது, உழைக்கிற மக்களுக்கான அரசியல் அதிலே அடங்கியிருக்கிறது. ஆகவே பசியிலிருந்து விடுதலை என்பது வறுமை ஒழிப்பின் இன்னொரு முழக்கம். அது வறுமை ஒழிப்பு என்பதன் இன்னொரு சொல்லாடல். பயத்திலிருந்து விடுதலை, பயம், தனிநபர் பயம் உண்டு. வலுவானவனை பார்த்து நோஞ்சான் பயப்படுவது ஒரு பயம். அரசியல்வாதிகளை பார்த்து சாதாரண மக்கள் பயப்படுவது ஒரு வகை பயம். சாதி வெறியர்களை பார்த்து சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்கள் பயப்படுவது ஒரு ஒரு வகை பயம். குற்றம் செய்தவன் தானே குற்றத்தை உணர்ந்து பயப்படுவது ஒரு வகை பயம். சமூகத்திலே பேய், பிசாசு, பில்லி, சூன்யம் என்று கற்பனைகளுக்குள்ளே சிக்கிக் கொள்வது ஒரு பயம். ஆனால் இந்த பயம் என்பது பெரும்பான்மையாக உழைக்கிற மக்களுக்கு எதிராக திணிக்கப்படுகிற பாசிசத்திலிருந்து வருகிற பயம், எதேச்சதிகாரத்திலிருந்து மக்களுக்கு வருகிற பயம். நான் ஒரு இஸ்லாமியராக இந்த மண்ணில் சுதந்திரமாக நடமாட முடியாது என்கிற பயம், நான் ஒரு தலித்தாக இந்த சமூகத்தில் இந்த மண்ணில் சுதந்திரமாக இயங்க முடியாது என்கிற பயம், நான் ஒரு எளியவனாக ஏழையாக இந்த மண்ணில் பாதுகாப்போடு வாழ முடியாது என்கிற பயம், நான் ஒரு கருத்தை துணிந்து சொல்ல முடியாது என்கிற பயம், நான் விரும்புகிற உணவை உண்ண முடியாது என்கிற பயம், எனக்கு மாட்டுக்கறி பிடிக்கிறது எனவே நான் மாட்டுக்கறியை போய் ஒரு கடையிலே வாங்கி வரலாம் என்கிற துணிச்சல் இல்லாத நிலை ஒரு பயம். இப்படி மக்களின் மீது சிலர் ஒரு கோட்பாட்டு ரீதியாக திணிக்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதே, அந்த அச்சுறுத்தலில் இருந்து மக்களுக்கு விடுதலை, அதுதான் sdpi முன்வைக்கக்கூடிய முழக்கம் என்று நான் கருதுகிறேன்.
பாசிசத்திலிருந்து வருகிற பயம். ஒருவன் என்ன உணவை உண்ண வேண்டும் என்று இன்னொருவன் தீர்மானிக்கிறான். அதனால் சிறுபான்மையினர், அதனால் ஏழை எளிய மக்கள், அதனால் விளிம்பு நிலை சமூகத்தினர், ஒடுக்கப்பட்ட மக்கள் பயப்படுகிறார்கள். என் வீட்டிலே இருக்கிற கறி மாட்டுக்கறிதான் என்று எவனாவது வந்து சோதனை என்கிற பெயரால் என்னை தாக்கலாம், என்னை கொல்லலாம் என்கிற பயம். உத்தரப்பிரதேசத்தில் நடந்த கொடுமைக்கு பிறகு, தாத்ரி என்கிற இடத்தில் நடந்த கொடுமைக்கு பிறகு, ஆக இப்படிப்பட்ட ஒரு எதேச்சதிகாரமான பாசிச போக்குகளை எதிர்த்து அதை ஒழிப்பதிலிருந்து மக்களுக்கு விடுதலையை வென்றெடுத்து தருவது. ஆக இப்படிப்பட்ட உயர்ந்த மிக நுட்பமான கருத்தியலை அடிப்படையாக கொண்டு இயங்குகிற கட்சியாக நான் sdpi கட்சியை பார்க்கிறேன். அதனால் இன்றைக்கு தலித்துகளோடும் இணங்கி, இதர அரசியல் கட்சிகளோடும் இணங்கி பொது நீரோட்ட அரசியலில் மிக தீவிரமாக இணைந்து இயங்குகிற இந்த பாங்கு மென்மேலும் வலுப்பெற வேண்டும். sdpi என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களுக்குமாக தான். sdpi என்பது முஸ்லிம்களின் விடுதலையை பற்றி மட்டுமே பேசுகிற கட்சி அல்ல, ஒட்டுமொத்த சமூக ஜனநாயகத்தை வென்றெடுப்பதற்காக போராடுகிற கட்சி. இன்றைக்கு எதேச்சதிகார கோட்பாட்டை கையிலே வைத்திருப்பவர்களின் விருப்பம் என்னவென்றால், நீ முஸ்லிம், உன் பிரச்சனை நீ பேசு, நீ dhalith, நீ எதற்காக மற்ற பிரச்சனைகளை பேசுகிறாய், dhalith விஷயங்களை பேசு, நீ வன்னியர் கட்சியை நடத்துகிறாய், வன்னியர் பிரச்சனைகளை மட்டும் பற்றி மட்டும் பேசு, நீ முக்குலத்தோருக்கு கட்சி நடத்துகிறாய், முக்குலத்தோரை பற்றி மட்டும் பேசு. இப்படி ஒவ்வொரு சமூகத்தையும் தனிமைப்படுத்தி யாரும் யாரோடும் இணைந்து ஒரு வலுவான சக்தியாக, அரசியல் சக்தியாக உருப்பெற்றுவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு பாசிசம் இங்கே மதவாதம் என்கிற பெயரால் தலைவிரித்தாடுகிறது. மதவாதம், வகுப்புவாதம் அல்லது இந்துத்துவ மேலாதிக்கம், இது இங்கே இந்தியாவில் தலைவிரித்தாடுகிற ஒரு பாசிசம். ஆகவே நம்மை தனிமைப்படுத்துகிற முயற்சியில் அவர் ஈடுபடுகிறார்கள். இஸ்லாமியர்களோ தலித்துகளோ ஒருபோதும் நம்மை நாமே தனிமைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. செல்ஃப் ஐசோலேஷன் அது மிகவும் ஆபத்தானது. ஐசோலேஷன் என்பது அவர்கள் நம்மை தனிமைப்படுத்துவது. இல்லை இல்லை, நாங்கள் இஸ்லாமியர்களுக்கானவர்கள் தான், வேறு யாரை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் தமிழ்நாட்டு மீனவர்களை பற்றி பேச மாட்டோம், ஈழ விடுதலையை பற்றி பேச மாட்டோம், தர்மபுரி வன்முறை வெறியாட்டத்தை பற்றி பேச மாட்டோம், சாதியின் பெயரால் நிகழ்கிற படுகொலைகளை கண்டிக்க மாட்டோம், அது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, தலித்துகளுக்கு சுடுகாடு இல்லை என்றால் அதை பற்றி பேச மாட்டோம் என்று நாம் விலகி நின்றால் நம்மை நாமே தனிமைப்படுத்திக் கொள்கிற ஒரு செல்ஃப் ஐசோலேஷன் என்கிற தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொள்கிற ஒரு போக்காக முடிந்துவிடும். எனவே குறிப்பாக சிறுபான்மையினரும் தலித்துகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்த சமூகங்களை சார்ந்தவர்கள் யார் நம்மை பிரிக்க நினைத்தாலும் தனிமைப்படுத்த நினைத்தாலும் அதற்கு இடம் கொடுக்காமல் மைய நீரோட்ட அரசியலில் நாம் இணைந்து போராடுவதற்கு போராடுவதில் எப்போதும் கவனமாகவும் தீவிரமாகவும் இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமானது. அந்த அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எஸ்டிபிஐயோடு கொண்டிருக்கிற உறவை பார்க்கிறது, இஸ்லாமியர்களோடு கொண்டிருக்கிற உறவை பார்க்கிறது. இந்த நட்பு இன்னும் வலுப்பெற வேண்டும், இந்த உறவு இன்னும் விரிவடைய வேண்டும். sdpi அனைவருக்குமான கட்சி என்பது இங்கே மேலும் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாய்ப்புக்கு நன்றி கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.